வணக்கம் மக்களை, இன்றைக்கி பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் தாங்க. திண்டுக்கல் மாவட்டம் செம்பட்டி சின்னாளப்பட்டி இந்த ஏரியாவில் தாங்க இந்த 2 ஏக்கர் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு போரோட சேலுக்கு சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா மாட்டுக்கொட்டகை. நல்ல அருமையான செம்மண் பூமி விற்பனைக்கு சொல்லியிருக்கிறாங்க. தார் ரோட்லேருந்து ஒரு 100 மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்குங்க. அவங்க நடந்து போகிறது எல்லாமே இந்த மண் பாதை தான். ஊருக்கு பக்கத்துலேயேவும் அமைஞ்சிருக்குங்க. சுற்றி நல்லா விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா தோட்டத்துக்கு போகிற மண் பாதைங்க இது. இந்த மண் பாதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கெட்சு பாதை தான். பக்கத்து நிலங்கள்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது. அழகான செம்மண் பூமி விற்பனைக்கு சொல்லியிருக்கிறாங்க. போர் போட்டதோடு அப்படியே இருக்குங்க. இன்னும் இபி லைன் வந்து கனெக்ஷன் வாங்கலை. ஒரு 2 ஏக்கர் லேண்டு பார்த்துட்ருக்கிறவங்க இந்த லேண்டை வந்து பர்ச்சேஸ் பண்ணி இபி லைன் இழுத்துக்கலாம். போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய காட்டுக்குள்ளேயே ஒரு போல் இருக்குது, கனெக்ஷனையும் எடுத்துக்கலாம். ரோடு பேஸ்லேயும், அதாவது இது மண் ரோடுங்க, தோட்டத்துக்கு போகிற மண் பாதை இது. இதோட அகலம்னு பார்த்தீங்கன்னா 12 அடி. அழகான செம்மண் பூமி 2 ஏக்கர் விற்பனைக்கு சொல்லியிருக்கிறாங்க. நேரில் வந்து பாருங்கள் மக்களை. நன்றி மக்களை, உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.